ينبض بالإيمان، يكتب لي في حب الله قصصا أحفظها في قلبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளின் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதில்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய பிலாலியா அரபு கல்லூரியின் பேராசிரியர் மெளலானா மெளலவி முஹம்மது அலி பிலாலி அலி மஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சார்,
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோட வரான்னு பார்க்கலாம் சார். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ சார்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
ஜாஃபர் ஷார்ஜால நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ். சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு இன்ஷா அல்லாஹ்.
ஓகே. அத்தியாயம் ஏழு, வசனம் நம்பர் நூத்தி எண்பத்தி எட்டு. மறைவான ஞானத்தை நான் அறிந்திருந்த அறிந்தவனாயிருந்தால் எனக்கு அதிகமான நன்மையை தேடிக்கொண்டுவேன் என்று என்னை தீமை தொட்டிருக்காது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நபி அவர்களை கட்டளையிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதை விளங்குகின்றது. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வீட்டிற்குள் இருந்து கொண்டு தலையை வாரிக் கொண்டிருக்கும் போது வெளியிருந்து ஒரு மனிதர் வீட்டுக்குள் எட்டி பார்க்கின்றார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அவர்கள், முதலிலே எனக்கு நீ எட்டி பார்ப்பது தெரிந்ததால் உன் கண்ணை குத்தியிருப்பேன் என்று கோபமாக சொல்லிக் கொண்டிருந்தது நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இதற்கு விளக்கம் சொல்லுங்களேன்.
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னா, முதல்ல ஒரு வசனத்தை சுட்டி காட்டினாங்க, அதுக்கடுத்து ஒரு ஹதீஸை சொல்லி இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு ஒரு செய்தியை கேட்குறாங்க. என்ன வசனம் அப்படின்னு சொன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல சொல்வதாக மக்களுக்கு நீங்க போய் சொல்லுங்க.
ஸல்லல்லாஹு
என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா, லவ் குந்து அலமுல் கைபி லஸ்தக்ஸர்து மினல் கைரி, நான் வந்து மறைவை அறியக்கூடியவனாக இருந்தால் எனக்கு வந்து நன்மையை அதிகமாக நான் எதிர்பார்த்திருப்பேன். ஒரு விஷயம் மறைவான விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா என்னென்ன தவறுகள் நடக்குது, என்னென்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால என்ன ஆகும், நமக்கு எது எதெல்லாம் வந்து பாதகமாக வருதோ நஷ்டமாக வருதோ அதையெல்லாம் உஷாரா என்ன செஞ்சுக்கலாம், லாபமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல கருத்து இருக்கா இல்லையா? அப்ப நீங்க மறைவை அறியக்கூடியவனாக நான் இருந்தால் நான் என்ன செஞ்சிருவேன், நன்மை அதிகமாக நான் எதிர்பார்த்திருப்பேன், அதிகப்படுத்தியிருப்பேன் அப்படின்னு நபியை நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு அந்த குரான்ல ஒரு வசனம் வருது. நபியை பார்த்து சொல்ல சொல்வதாக குரான்ல ஒரு செய்தி வருது. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல இருக்கும்போது ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டு அவங்களுக்கு தெரியாம எட்டி பார்க்குறாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்க கண்ணை வந்து நான் நோண்டி இருப்பேன், நீ முன்னாடியே எட்டி பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்க கண்ணு குத்தி இருப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஹதீஸுகள்ல வருது. இப்போ இதை வச்சு என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் என்ன இருக்குன்னு சொல்லி சிலர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த கருத்து வந்து அடிபட்டு போகுது. மறைவான ஞானம் இல்லைங்கிறது விளங்குதா இல்லையா? அப்ப என்ன விளக்கம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதுதான் இந்த ஹதீஸை வச்சு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. மறைவான ஞானம் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு இந்த ஆயத்தும் ஹதீஸும் அடியாக இருக்கு, பெரிய பதிலடியாக இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இப்போ விளக்கம் என்னன்னு விளங்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் விளங்கிக்கணும். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அது தலைப்பு என்ன, அதனுடைய அடிப்படை என்னங்கிறத நம்ம விளங்குனா தான் அதற்கு பின்னாடி அதுக்கு ஆதாரமாக அதுக்கு எதிர் ஆதாரமாக வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம தெளிவாக விளங்கி கொள்ள முடியும். முதல்ல விஷயம் என்னன்னு விளங்கிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்குதா இல்லையா? இது வந்து கேள்வி. மறைவான ஞானம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னா இருக்குன்னு சொல்பவர்கள் எந்த அடிப்படையில் சொல்றாங்க, எந்த கோணத்துல சொல்றாங்க, அப்பதான் விளங்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஜெயிதுங்கிறவர் வந்து நின்னுகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன். இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு நான் என்ன சொல்றேன், ஜெயிது உக்காந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றேன். உடனே என்ன பார்த்து ஒருத்தர், என்னங்க நின்றுட்டு இருக்காரு ஒருத்தர்கிட்ட போய் சொல்றீங்க, இன்னொருத்தர்கிட்ட வந்து உக்காந்துட்டு இருக்காருன்னு போய் சொல்றீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா ஜெயிது நின்றுட்டு இருக்காருன்னு சொன்னது வந்து நேத்து உள்ள தகவலா இருக்கலாம். நேத்து ஜெயிது நின்றுட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஜெயிது என்ன செஞ்சிருப்பாரு, உக்காந்துட்டு இருப்பாரு. அப்ப விஷயம் ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாக இருந்தாலும் அது கவனிக்கிற விதத்துல நேரத்தை, இடத்தை, காலத்தை பொறுத்து என்ன செய்யும், மாறுபடும். இது யதார்த்தமான மனுஷன் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மறைவான ஞானம் இருக்கா இல்லையா, இது சர்ச்சை. அல்லாஹ்வுக்கு வந்து மறைவான ஞானம் இருக்கு, ரசூலுல்லாஹுக்கும் மறைவான ஞானம் இருக்குன்னு சொல்லிட்டா இறைவனோடு இணை வைத்ததாக மாறி போயிடும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை அப்படின்னு சிலர்கள் வாதிடுகிறார்கள். குர்ஆன்ல வந்து அல்லாஹ் தன்னை பத்தி சொல்லும் பொழுது தன்னை சமீர் என்று சொல்கிறான். சமீர்னா என்ன அர்த்தம்? கேட்கிறவன் அர்த்தம். பசீர்னா என்ன அர்த்தம்? பார்க்கிறவன் அர்த்தம். அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல சொல்றான். உலகத்துல நம்ம இருக்கிறோமே, நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நீங்க டிவியை பார்த்துட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு செய்தியை சொல்றேன், அதை நீங்க கேட்கறீங்க, நீங்களும் பார்க்கிறவங்களா இருக்கீங்க, நீங்களும் கேட்கிறவங்களா இருக்கீங்க. அல்லாஹ்வும் பார்க்கறான்னு சொல்லிட்டு குர்ஆன்ல சொல்றான், நீங்களும் பார்க்கிறவங்களா இருக்கீங்க, நீங்களும் கேட்கிறவங்களா இருக்கீங்க. நம்மளும் அல்லாஹ் ஒண்ணுன்னு சொல்லிவிட முடியுமா? நான் பார்க்கிறேன், அல்லாஹ்வும் பார்க்கிறேன், நானும் அல்லாஹ் ஒண்ணுன்னு சொல்ல முடியுமா? அப்போ பண்புகள்ல வித்தியாசம் இருக்கு. அல்லாஹ் பார்க்கிறான்னு சொன்னா சுயமான ஆற்றலை கொண்டு அல்லாஹ் பார்க்கிறான். அவனுக்கு வேற யாரும் தேவையில்லை, பார்வை யாரும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் கிட்ட முழுமையான பார்வையினுடைய பவர் இருக்கு. எவ்வளவு தூரம் வேணா பார்ப்பான், எந்த எல்லையை தாண்டி வேணா பார்ப்பான், பார்க்க முடியாததெல்லாம் பார்ப்பான், எதை வேணாலும் கேட்பான். மனிதன் பார்க்கிறான்னு சொன்னா சுய ஆற்றலை கொண்டு மனிதன் பார்க்கவில்லை, அல்லாஹ் அந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறான். வஜஅல லக்குமுஸ் ஸமா வல் அப்சார அல்லாஹ் சொல்றான். லக்குமுஸ் ஸமா வல் அப்சார, உங்களுக்கு பார்வையும் கேள்வியும் அல்லாஹ் கொடுத்ததாக குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப வந்து பார்வையும் கேள்வியும் சுயமா நமக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே பார்க்கறது இல்லையா? சில பேர் குருடர்கள் பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க, செவிடர்கள் கேட்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப பார்வை கேள்வி கேள்விங்கிறது இயற்கை பண்பு அல்ல.
அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான், நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம பா பார்க்கறது கேட்கறது ஒருத்தவங்க பக்கம் தேவையாகிறோம். அது போலத்தான் அல்லாஹ் மறைவான ஞானங்களை அறிகிறான் அப்படின்னு சொன்னா சுயமாக அல்லாஹ் அறிவிற அறிகிறான். வேற யாரும் அல்லாஹுக்கு அறிவிச்சு கொடுக்கணுங்கிற கட்டாயமும் அவசியமும் கிடையாது. எது நடந்தாலும் சரி, எவ்வளவு திரைக்கு பின்னாடி நடந்தாலும் சரி, எவ்வளவு இருட்டுல நடந்தாலும் சரி, உள்ளத்துக்குள்ள நீங்க மறைச்சி யோசிக்கிற உங்க அறிவுல இருக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை விளங்குகிறான். இது இறைவனுடைய மறைவான ஆற்றல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறைவை அறிகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அறிகிற மாதிரி அறிகிறாங்கன்னா அது தப்பு. சுயமாக அறிகிறார்கள், சுயமாவே அல்லாஹுக்கு இருக்கிற மாதிரி ஆற்றல் இருக்குண்டா அப்படி இல்லை. அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிறான், இவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையான மறைவான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான், அதனால் அறிகிறார்கள். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைவான ஞானம் இருக்குன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். ஏன்னு கேட்டா நமக்கு அறிவிச்சு கொடுக்கல, நம்முடைய வாப்பா அம்மா நம்ம சொந்தக்காரங்களுக்கு அறிவிச்சு கொடுக்கல. யார் இறைவனுடைய நெருக்கத்தில் இருக்கிறார்களோ, நபிமார்களாக நல்லோர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் மறைவான விஷயங்களை அறிவிச்சு கொடுக்கிறான், நமக்கு கொடுக்கல. அதனால தான் பிரத்யேகமாக அவர்களுக்கு நம்ம சொல்றோம், அவர்களுக்கு பெரியோர்களுக்கோ நபிமார்களுக்கும் மறைவான ஞானம் இருக்கு. அது ஒரு விஷயத்தை, மறைவான விஷயத்தை, நமக்கு விளங்காத விஷயத்தை, விளங்க முடியாத விஷயத்தை எடுத்து சொன்னாலும் மறைவான ஞானம் இருக்கு நிரூபணமாகிடும். அது மாதிரி நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. தொழுகையில வந்து ரசூலுல்லாஹ் நிற்கும் பொழுது சஹாபாக்களை பின்னாடி இருக்கிற பார்த்து சொல்றாங்க, உங்களுடைய ருக்கோம் குஷோம் வந்து எனக்கு மறைக்கப்படலை, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நின்று தொழுகிறாங்க, பின்னாடி இருக்கிறவர்களுடைய அவர்கள் செய்யக்கூடிய ருக்கு இருக்கு அதையும் சொல்லி காட்டுறாங்க. அவங்க உள்ளத்துல இருக்கக்கூடிய உள்ளச்சம் இருக்கு பாத்தீங்களா, எப்படி இறைவனை பயப்படுகிறார்கள், அந்த குஷோ இருக்க உள்ளச்சம் இறை பயம், அதுவும் எனக்கு மறைக்கப்படல, அல்லாஹ் அறிவித்து தருகிறான் அப்படிங்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறது. சஹீஹ்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கு. அப்ப இது போன்ற மறைவுகளை அறிந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில மறைவான ஞானம் இருக்கு. இப்ப இந்த குர்ஆன் ஆயத்து வந்து என்ன சொல்லுது? மறைவான ஞானத்தை நான் அறிந்திருந்தால் நான் எனக்கு நன்மைகளை அதிகப்படுத்தியிருப்பேன்னு சொன்னா, சுயமான மறைவான ஆற்றல் நான் அறிந்திருந்தால், சுயமாக அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிற எல்லா செய்திகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும். சுயமாக அறிந்து கொள்ள முடியாது. சுயமா மறைவு அறியக்கூடிய ஆற்றல் இருக்காண்டா அது இல்லை. அது இல்லை என்றுதான் அந்த கருத்தினுடைய வசனத்தினுடைய வசனத்துல நம்ம விளங்கக்கூடிய பொருளை தவிர மறைவு இல்லை நாங்க வசனம் சொல்லி காட்டல. சுயமாக மறைவை அறியக்கூடிய ஆற்றல் இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுயமா இல்லை, அல்லாஹ் அறிவித்து கொடுப்ப அனைத்தையும் சொல்லி காட்டுவார்கள். அதுதான் இந்த அடிப்படையில தான் அந்த ஹதீஸையும் ஆயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மறைவான ஞானம் என்பது ஷிர்கான விஷயம் அல்ல. இது சிம்பிளான ஒரு உதாரணம் விளங்குறதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். நம்மவும் பார்க்கிறோம், அல்லாஹும் பார்க்கிறோம். நம்ம பார்வையினுடைய அளவு வேற, அல்லாஹ்வுடைய பார்வையினுடைய அளவு வேற.
அல்லாஹ் சுயமாக பார்க்கிறான். நமக்கு பார்வைங்கிற ஒரு பவர் அல்லாஹ் கொடுத்தா அதை வச்சு நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் மறைவான ஞானத்தை விளங்குகிறான், சுயமாக அல்லாஹ் விளங்குகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவை அறிகிறார்கள், அவங்க மறைவை விளங்குறாங்க, சுயமாக விளங்கல. சுயமாக விளங்கி இருந்தால் தான் எல்லா நன்மைகளும் எடுத்திருப்பார்கள். சுயமாக விளங்கல, அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிறான். எப்படி நமக்கு பார்வை என்ற பவர் அல்லாஹ் கொடுக்கிறானோ, கேள்விங்கிற பவர் அல்லாஹ் கொடுக்கிறானோ, மறைவான ஞானத்தை அறியக்கூடிய பவர் அல்லாஹ் கொடுக்கிறான். அதை அவர்கள் அறிகிறார்கள். அதுதான் அந்த வசனத்தினுடைய கருத்து. இது ஷிர்காகவோ அல்லது அல்லாஹ்வுடைய பண்புக்கு இணையாகவோ ஆகிறாதுங்கிறத இந்த சின்ன ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விளங்கி கொள்ளலாம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேர் தெளிவு பெற்றிருப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
சாதிகா ஜஹான், சூலூர்பேட்டிலேருந்து பேசுகிறோம்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
நம்ம இப்போ குர்பானி கொடுக்குறோம், அக்கீக்கா கொடுக்குறோம்.
ம்
இது அக்கீக்கா கொடுத்தா பெற்றோர்கள் வந்து அதுல இருந்து எந்த பகுதியை சாப்பிடணும், அதே போல குர்பானி கொடுத்தா அதுல இருந்து எதை சாப்பிடணுன்றது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கங்களை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னா, குர்பானி அக்கீகான்னு ரெண்டு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. குர்பானி அக்கீகான்ற முதல்ல என்ன நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் அது சம்மந்தமாக ஒன்று சொல்லிட்டு அதில் வந்து அதுலேருந்து எதை சாப்பிடணும், அந்த அக்கீகா பொருள்களில் வந்து எதை பெற்றோர்கள்லாம் சாப்பிடணும்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது சாதாரண விஷயம்தான். குர்பானிங்கிறது வந்து ஈதுல் பெருநாள், அந்த ஈதுல் அல்ஹான்னு சொல்லக்கூடிய அந்த குர்பானி பக்ரீத் பெருநாள் அன்றைக்கு வசதி உள்ளவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆடோ அல்லது மாடோ அல்லது ஒட்டகம், இதுக்கு தான் நம்ம குர்பானின்னு சொல்லுவோம். அக்கீகா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அக்கீகாங்கிறது ஒரு குழந்தைக்காக வேண்டி நம்ம கொடுக்கக்கூடிய அது ஒரு பலி. குழந்தை வந்து பிறந்த உடனேயே என்ன செய்வோம், ஒரு ஏழு நாள்ல ஏழு நாள்ல வந்து ஆண் குழந்தையாக இருந்தால் ரெண்டு ஆட்டையும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டுங்கிற கணக்கு அடிப்படையில ஏழாவது நாள் கொடுக்கறது சுன்னத்து. இப்போ குழந்தை பிறந்த உடனே அடுத்த நாளே ஒருத்தர் கொடுத்துட்றாரு, அப்பவும் வந்து அக்கீகாங்கிறது நிறைவேறிடும். சுன்னத்தான அமைப்புன்னு சொல்றதாக இருந்தால் ஏழு நாள் அல்லது அந்த ஏழாவது நாள் கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பதினாலாவது நாள் இப்படி கொடுக்கறது சுன்னத்தான அந்த நாள் கணக்குல உள்ளக்கூடிய சுன்னத்து. ஒருத்தர் பத்தாவது நாள் கொடுத்தாலும் அக்கீக்கா நிறைவேறி போயிடும். ஒரு கால் வந்து அந்த பெற்றோர்களால கொடுக்க முடியல, குழந்தை சின்ன பிள்ளையா இருக்கும்போது வசதி வாய்ப்பு இல்லை, பெரியசாயிடுச்சு, ஒரு பத்து வயசு ஆயிடுச்சு, இன்னும் அக்கீக்கா கொடுக்கலனாலும் அப்பயே என்ன செஞ்சுக்கலாம், அக்கீக்கா கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல இந்த அக்கீக்கா கொடுக்கப்பட்ட அந்த ஆட்டை வந்து சாப்பிடல, பெற்றோர்கள் சாப்பிடலாமான்னு கேட்டா சாப்பிடலாம், அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. எது அதெல்லாம் வந்து சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்டதாக இருக்க, மலம் அல்லது போல கழிவு, ரத்தம், இது மாதிரியான தடை செய்யப்பட்ட விஷயங்களை தவிர்த்து மற்றதை வந்து இவர்களும் சாப்பிடலாம். அதே போல வந்து மற்றவர்களுக்கும் என்ன செய்யலாம், அதை வந்து கொடுக்கலாம். அதே போல குர்பானி பிராணியை பொறுத்த மட்டும் வந்து இவர்கள் முழுக்க இப்போ குர்பானி கொடுக்குறவங்களே வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா வந்து நல்லது எது சிறந்தது எதுன்னு கேட்டா அதை ஒரு மூன்று பங்காக பிரித்து அதுல ஒரு பங்கை என்ன செய்யணும்னு கேட்டா ஏழைகளுக்கும், ஒரு பங்கை வந்து உறவினர்களுக்கும், ஒரு பங்கை வந்து இவங்களும் சாப்பிட்றது வந்து ஒரு சிறந்த அமைப்பு. எல்லாருக்கும் அந்த கறியை பங்கிட்டு கொடுத்து வந்து சாப்பிட்ற அமைப்பு சிறந்த அமைப்பு. அதனால வந்து இந்த அக்கீகா குர்பானி பொருள்களை நம்ம சாப்பிட்றதுனால எந்த பாதகமும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம ஏழைகளுக்கு கொடுத்தா அது இன்னும் மிகச் சிறந்ததுங்கிறதையும் நம்ம விளங்கிக்கிறோம்.
சரி, தெளிவாக சொன்னீர்கள். ஹசரத், இதில் எனக்கு ஒரு சந்தேகம் வருது சார். குர்பானின்னு சொல்லும்போது அதில் நேர்ச்சையும் சேரும். அது இப்போ நேர்ச்சைக்காக அறுக்கப்படுகின்ற ஆடுகள் அதில் உள்ள இறைச்சிகளை நாம் சாப்பிட முடியுமா?
குரு நேர்ச்சைன்னு சொன்னால் ஒரு இந்த நாட்டை நிறைவேறத்துக்காக வேண்டி நம்ம வந்து கொடுக்குறோம், அதை நம்ம சதக்காவும் செஞ்சுக்கலாம்.
ஃபஜ்ர் மாதிரி. ஆமாம் சார்.
இதை சாப்பிட்டு
சரி, அதில் நாம சாப்பிடலாமா சார்? நேர்ச்சி செய்கிறவர்கள் சாப்பிடலாமா அதில்?
நேர்ச்சை செஞ்சவங்க நேர்ச்சை செஞ்சவங்க சாப்பிட்டு.
ஆ சரி சார், ஓகே. நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கஞ்சி பேசுறீங்க?
ஜி, நான் திண்டுக்கல்ல இருந்து மைதீன் பாட்சா பேசுறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க ஜி.
இது இப்ப லொஹர்ல வந்துகிட்டு முன் சுன்னத்து இருக்குது, மகரீப்ல பின் சுன்னத்து இருக்கு, லொஹர்ல பின் சுன்னத்தும் இருக்குது.
ம் ம் ம்
இந்த சுன்னத்துகளை நம்ம வந்துகிட்டு இப்ப நம்ம சஃபர்ல போய்கிட்டு இருக்கோம். அப்ப இல்ல நம்ம சஃபர்ல போய்கிட்டு இருக்க போகும்போது நம்ம வந்துகிட்டு பரலான தொழுகையை ரெண்டு ரக்காயத்தா தான் தொழுகிறோம், கசரா தான் தொழுகிறோம்.
ஆஹா,
ஆனா வந்துகிட்டு இந்த முன் சுன்னத்து பின் சுன்னத்துக்களை இது அவசியம் நம்ம தொழுகணுமா?
சரி சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், நம்ம பிரயாணத்துக்கு போகும்போது இப்போ தொழுகையில் வந்து நம்ம வந்து ஃபர்ல தொழுகிறோம், அதே போல் வந்து சுன்னத்தான அமைப்புகளையும் வந்து நம்ம தொழுகிறோம். சுன்னத்தான தொழுகைன்னு இருக்குது, லோஹர் தொழுகைக்கு முன்னாடி பின்னாடி, இதே போல் ஃபஜரு ஃபஜருக்கு முன்னாடி, இப்படி எல்லாம் வந்து சுன்னத்தான தொழுகையில் இருக்குது. இப்போ நம்ம பிரயாணத்துக்கு போகும்போது என்ன செய்வோம், நமக்கு இஸ்லாம் ஒரு அல்லாஹ் நமக்கு ஒரு சலுகை என்ன வழங்கியிருக்கிறான்னு சொன்னால் கசுறு செஞ்சுக்கலாம். நாலு வக்து தொழுகையாக இருந்தால் அதை என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டா நீங்கள் குறைச்சி தொழுவுறீங்க. இப்போ அவங்க என்ன கேட்க வராங்கன்னு சொன்னால், இப்படி ஃபரலுகளை வந்து நம்ம குறைச்சி தொழுதுக்கிறோம், சுன்னத்தான தொழுகைகள் இருக்கா இல்லையா, இதை கட்டாயமாக தொழுவணுமா அப்படின்னு இவங்க வந்து கேட்குறாங்க. சுன்னத்துங்கிற அந்த வார்த்தையிலேருந்து நமக்கு விளங்குது. சுன்னத்துனா என்ன, ஃபரலுன்னு சுன்னத்துக்கு என்ன வித்தியாசம்? ஃபரலுன்னு சொன்னால் நம்ம மேலே கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்தால் நன்மை, செய்தே ஆக வேண்டும், செய்யாமல் விட்டால் அது பெரும் குற்றம், தப்பு, அல்லாவிடத்துல வந்து அதுக்குண்டான பதில் சொல்லி ஆக வேண்டும், பெரும் குற்றமாக கணிக்கப்படும். சுன்னத்துனா என்னன்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அல்லது செய்ய வேண்டும் என்று ஃபர்லுக்கு அதிகப்படியாக உபரியாக சொன்ன காரியங்களை வந்து நம்ம சுன்னத்துன்னு நம்ம சொல்லுவோம்.
சொல்லலாம்
அந்த சுன்னத்தான காரியங்களை வந்து செய்தால் நன்மை, அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. செய்யாமல் விட்டால் தண்டனைக்குரிய நிலைக்கு வருமான்னு கேட்டால் தண்டனையாக அது கருதப்படாது, அது குற்றமாக கருதப்படாது. ஆனால் ஒரு பேணுதலின் அடிப்படையில ஒரு நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நல்ல பிரியம் வச்சிருக்கிறோம், அன்பு வச்சிருக்கிறோம், மார்க்க விஷயங்கள்ல எல்லாத்தையும் வந்து ஈடுபாடோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேணுதலான ஆள்கள் இருக்காங்களா இல்லையா?
சொல்லலாம்
முத்தகீன்கள், முத்தவர்ரீன்கள், பேணுதலுக்குரியவர்கள், மார்க்க இரையச்சம் அதிகம் உள்ளவர்கள், இவர்கள் சுன்னத்தையும் என்ன செய்வாங்க, கூடுதல் பேணுக்கையாக செய்வாங்க. சுன்னத்துங்கிறது ரசூலுல்லாஹ் காட்டி தந்த நடைமுறை தான். அதை விட்டதுனால வந்து நமக்கு வந்து பெரிய குற்றங்களாக கருதப்படாது. இருந்தாலும் ஒரு மார்க்க பேணுதல் உடையவர் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும் பொழுது அந்த சுன்னத்தான காரியங்களையும் தொடர்ந்து விடக்கூடாது. அந்த சுன்னத்தான காரியங்களையும் தொடர்படியாக செய்யும் போதுதான் இறைவனுடைய அச்சம் உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த அடையாளம் வந்து நமக்கு வந்து வெளிப்படுங்கிற அடிப்படையில சுன்னத்தை விடுறதுனால தப்பு இல்லை, அந்த சுன்னத்தை செய்யறதுனால நன்மை, விடுறதுனால குற்றம் வராது, ஃபரலுங்கிற கணக்குல அது வராது. இருந்தாலும் மார்க்க பேணுதல் அடிப்படையில அந்த சுன்னத்தான காரியங்களையும் விடாமல் செய்வதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நம்ம வச்சிருக்கிற அந்த பிரியம் அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குங்கிற அடிப்படையில நீங்கள் அதை தொடர்படியாக செய்வது உங்களுக்கு நல்லது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹைர் ஹஸ்ரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேர் தெளிவு பெற்று பாரு நம்புறோம். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹதரத், அது நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹஸ்ரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹஸ்ரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
தீன் ஒளி வழங்கியோர்.